ராகவ், அபி, பாட்டி எல்லாருமே சாப்பிட உக்காந்துருக்காங்க. அந்த டைம்ல முரளி மட்டும் சாப்பிடாமே இருக்கும்போது பாட்டி இருந்துகிட்டு, என்னப்பா முரளி நீ என்ன சாப்பிடவே மாட்டேங்கிற, என்னாச்சு, ஏதோ ஒரு யோசனையிலே இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நான் அஞ்சலி பத்தி யோசிச்சிருக்கேன், அவ அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறா, சாப்பிட்டாலா என்ன பண்றான்னு தெரியலையே அதனால அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடியே ஒரு குரல், மச்சான் மச்சான் ஏன் மச்சான் சாப்பிடவே மாட்டேங்கிற, நானு வருவேன் தானே நீங்க எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது முரளி பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, ஏய் இங்க பாரு, நீ யாருங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாது, எதுக்காக நீ இப்படி வந்து என்னை டார்ச்சர் பண்றன்னு எனக்கு தெரியல.
அதெல்லாம்
மச்சான் நீங்க ஓவரா கோவப்படாதீங்க, நீங்க பழசெல்லாம் மறந்துட்டீங்க, அதனால என்ன பண்றதுன்னு நானும் கொஞ்சம் அமைதியா இருக்கேன், இல்லைன்னா நானும் பேச வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துரும் பாத்துக்கோங்க. அபி வந்து ராகவ் கிட்ட, இங்க பாருங்க ராகவ், இவங்க தான் நான் சொன்னது வந்துட்டாங்க, ஆனா இவங்க ஓவரா பேசி எங்கேயாவது முரளியோட உண்மையெல்லாம் இதுவும் கண்டுபிடிக்க முடியலன்னா என்ன பண்றதுனே எனக்கு தெரியல, நீ எதுக்கும் கவலைப்படாத அபி, இவங்க பண்றதுலயே முரளியோட வாயிலிருந்து ஆட்டோமேட்டிக்கா உண்மையெல்லாம் வெளியில வருதா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. முரளி போயிட்டு சுந்தரி கிட்ட, அத்தை இதுக்கு மேலேயே என்னால இங்க இருக்கவே முடியாது, இவ பண்ற டார்ச்சருக்கு நான் போயிட்டு அஞ்சலி கூடவே கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலான் இருக்கிறேன். என்ன முரளி பேசுற, அப்ப அபியோட கதை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. முரளி இருந்துகிட்டு அதெல்லாம் நான் வந்து பாத்துக்கிறேங்க அத்தை அப்படின்றாங்க. முரளியோட உண்மை கூடிய சீக்கிரத்துல அபி கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.